நீங்கள் ஆதியாகமம் 32ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ஆதியாகமம் 32ஆம் அதிகாரம் 14வது வசனத்தை வாசிக்கும் போது, 32ஆம் அதிகாரத்திலே 14வது வசனத்தை வாசிக்கலாமா? 14, 200 வெள்ளாடுகளையும் 20 வெள்ளாட்டு கடாக்களையும் 20 செம்மறி ஆடுகளையும் 20 ஆட்டு கடாக்களையும் பால் கொடுக்கிற 30 ஒட்டகங்களையும் அவைகளின் குட்டிகளையும் 40 கடாரிகளையும் 10 காளைகளையும் 20 கோழிகை கழுதைகளையும் 10 கழுதை குட்டிகளையும் பிரித்தெடுத்து வேலைக்காரர் கையிலே ஒவ்வொரு மந்தையை தனித்தனியாக ஒப்புவித்து, நீங்கள் மந்தையை மந்தைக்கு முன்னும் பின்னுமாக இடம் விட்டு எனக்கு முன்பாக ஓட்டி கொண்டு போங்கள் என்று தன் வேலைக்காரனுக்கு சொல்லி, முன்னே போகிறவனை நோக்கி, என் சகோதரனாகிய ஏசா உங்களுக்கு எதிர்பட்டு, நீ யாருடையவன், எங்கே போகிறாய், உனக்கு முன்பாய் போகிற மந்தை யாருடையது என்று உன்னை கேட்டால், நீ இது உமது அடியானாகிய யாக்கோபுடையது, இது என் ஆண்டவனுடைய ஏசாவுக்கு அனுப்பப்படுகிற வெகுமதி, இதோ அவனும் எங்கள் பின்னே வருகிறான் என்று சொல் என்றார். ஆமென் சொல்லுங்க. கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. எனக்கு இந்த பைபிள் இந்த பகுதி எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அப்படின்னா ஏற்கனவே மாமனார் வந்து 10 முறை சம்பளத்தை ஏத்திட்டு மாத்திட்டு 20 வருஷமா அவர்கிட்ட அடிமையா இருக்கிறாரு. ஆனா அந்த 20 வருஷ காலமா அடிமையா இருந்துட்டு திரும்பும் போது யாக்கோபு என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னுடைய ஈசாக்குனுடைய பயபக்திக்குரியவர் என்னோடு இராமற் போயிருந்தார், நீர் என்னை வெறுமையா அனுப்பி இருப்பீங்க. சோ நான் இன்னைக்கு உங்களுக்கு முன்னாடி இந்த பரிவாரத்தோட நான் போறேன் அப்படின்னா என் கூட யார் இருந்தா? உன் கைக்கு கர்த்தர் என்ன தப்பு வித்தார். ஆண்டவர் என்னை கைக்கு, இந்த லாபானுடைய கைக்கு என்னை தப்புவித்தவர் என் சகோதரனாகிய ஏசாவுனுடைய கைக்கு என்னை தப்புவிப்பார் அப்படின்ற நம்பிக்கை அவனுக்கு இருந்திருக்குமா இருந்திருக்காதா? கண்டிப்பா இருந்திருக்கும். ஆனா ஒரு நாள் ஏசாவுக்கு விரோதமாய் இவன் தப்பு பண்ணிட்டான். ஏசாவுனுடைய ஆசீர்வாதத்தை இவன் திருட்டளவா போய் வாங்கிட்டான். எங்க அண்ணன் ஒரு காலத்துல கோபமா இருந்தான், ஆனா இன்னைக்கு கண்டிப்பா கோபம் அவனுக்கு இருக்காது. ஆனாலும் நான் அவனுக்கு செய்த தீங்குக்கு அவனுக்கு என்ன பண்ணுவேன் அப்படின்னா, கொஞ்சம் வெகுமானங்களை அவனுக்காக கிட்டத்தட்ட சம்பாதிச்சதுல பாதியை தனியா பிரிச்செடுத்து தன்னுடைய சகோதரனுக்கு அனுப்புறான். நம்மளா இருந்தா என்ன பண்ணிருப்போம் அப்படின்னு சொன்னா, மாமனாருடைய கைக்கே தப்பிச்சாராமா ஆண்டவர், இந்த அண்ணன் கைக்கு ஏன் தப்பிக்க மாட்டார்? இருக்கிறதே நமக்கு இப்பதான் கொஞ்சம் இந்த 6 வருஷமா தான் உழைச்சி கொஞ்சமாவது நமக்கு ஆடு மாடுகள் கழுதெல்லாம் வந்திருக்கு, இதையும் அவனுக்கு கொடுத்துட்டா நம்ம என்னத்த பண்ணுவோம்?
ஆனா தன்னுடைய சகோதரன் தன்னோட சம்பந்தமா இருக்கணும், தன் மேல அவனுக்கு கசப்பு இருந்துடக்கூடாது, தன்னை வெறுத்துடக்கூடாது, தன் சகோதரன் தனக்கு வேண்டும் என்பதற்காக அவ்வளவு நாள் சம்பாரிச்சதா இருந்தாலும் அது கொஞ்சமோ நிறையவோ என்னுடைய சகோதரனிடத்துல போய் சொல்லுங்க, இதெல்லாம் யாருக்கு அப்படின்னா யாக்கோபு என் அண்ணனாகிய ஏசாவுக்கு கொடுக்கிற வெகுமதி. ஏன் இந்த வெகுமதியை நான் கொடுக்குறேன் அப்படின்னா, என் அண்ணன் எனக்கு என் அண்ணனுக்கு விரதமா ஒரு நாள் நான் தப்பு பண்ணிட்டேன், என்னால் என் அண்ணன் நிறைய கஷ்டப்பட்டாரு, ஆனா இன்னைக்கு கடவுள் என்னை நல்லா வச்சிருக்கிறாரு, அதனால கண்டிப்பா என் அண்ணன் எனக்கு தேவை. அதுக்கு பிறகு அவனோட ஒட்டு உறவாடுனா ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தாங்க, ஒரே தட்டுல சாப்பிட்டாங்க, அப்படியெல்லாம் கிடையாது, அப்படியெல்லாம் கிடையாது. ஆனாலும் என் பேர்ல நியாயக்கேடு இருக்கக்கூடாதுன்னு வெகுமானங்களை கொடுத்து அனுப்புனார். நான் நம்புறேன், இந்த ஜெபத்துல இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளையே, யாருக்காக ஆண்டவர் பேசுறாருன்னு தெரியல, உங்களால ஒருத்தர் மன கஷ்டப்பட்டிருப்பாரே ஆனால், நீங்கள் தவறு செய்தா இருக்கலாம், தவறு செய்யாம இருக்கலாம், ஆனா உங்களால ஒருத்தர் வருத்தப்பட்டு உங்களால ஒருத்தர் பாடுபட்டது உண்டானால் அவர்களுடைய காயத்தை ஆற்ற வேண்டிய வேலை யாருடையது அப்படின்னா உங்களுடையதான், உங்களுடையதான். நீங்க தான். அது அண்ணனா இருந்தாலும் தம்பியா இருந்தாலுமே வந்து அதற்காக அவர்களிடத்துல போய் நீங்க வந்து அவர்கள் தீயவர்களா இருந்து உங்களை புரிஞ்சுக்காம இருந்து இது பண்ணனால நீங்க ரொம்ப ஒட்டி உறவாடி திரும்ப ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து உங்க குடும்பத்துக்குள்ள சலசலப்பை கொண்டு வரணும்னு சொல்லலை. ஆனா அதே நேரத்துல ஒன்று நீங்கள் நினைத்து கொள்ளுங்கள், நம்ம கையில கொடுத்துருக்கிற யாரையும் நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா, சத்தமா சொல்லுங்க, சிலரை நம்முடைய கைக்குள்ள கொண்டு வர்றதுக்கு, சிலரை நம்ம மேல நேசம் பண்ண வைக்கிறதற்கு எதனால மட்டும்தான் முடியும்னா சின்ன சின்ன வெகுமதினால மட்டும்தான் முடியும். ஆமேன்னு சொல்லுங்கள். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? இந்த சகோதரிகளுக்கு 1000 கிளிப் இருந்தாலும் ஒரே ஒரு கிளிப்பு வாங்கி கொண்டு போய் கையில கொடுத்து பாருங்களேன், பா என்ன சந்தோஷமா இருக்கும் தெரியுமா? அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். அவ்வளோதான், அவ்வளோதான். அது வரைக்குமே அவங்க வீட்டுக்கு வர்றாங்களா, நான் எந்திரிக்கவே மாட்டேன், நம்மளால முடியவே முடியாது, டீ எல்லாம் போட்டு கொடுக்க முடியாது. இந்த கிளிப்பை கொண்டு கொடுத்த அடுத்த நிமிஷத்துல ஒரு சிரிப்பு வரும் பாருங்களேன். டீ குடிக்கிறீங்களா, காஃபி குடிக்கிறீங்களா, மதியானம் சாப்பிட்டே போயிடலாம் இல்லை, சாப்பிட்டே போயிடலாம் இல்லை, ஏன் உங்களுக்கு டயர்டாக இருக்கும்? எனக்கு ஒரு கஷ்டமுமே இல்லை, எனக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி தானே வீட்டுக்கு வர வேணான்னு பேசிட்டு இருந்த ஆளு இப்போ எனக்கு ஒரு கஷ்டமுமே இல்லை. இந்த கிளிப்பு பண்ற வேலையை பாருங்க, ஒரு 15 ரூபா கிளிப்பு இவ்வளோ பெரிய வேலையை பண்ணுது. அப்போ ஒரு டீ அந்த வேலையை பண்ணாதா?
சொல்லுங்க. அது ஒரு பெரிய விஷயம் இல்லை நமக்கு, அது ஒரு பெரிய விஷயமா இருக்காது. ஆனா மனிதர்களை சம்பாதிக்கிறதற்கு ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு மிகப்பெரிய ஆலோசனை என்ன அப்படின்னா, அனித்தியமான உலக பொருட்களால உங்களுக்கு என்ன கொடுங்க, சிநேகிதர்களை. ஆண்டவர் ஒரு வீட்டுக்குள்ள போறாரு. அந்த வீட்டுக்கு போகும்போது எத்தனையோ பேர் அந்த வீட்டை சுற்றி இருக்கிறார்கள். ஆனா ஒரே ஒரு சகோதரி மட்டும் வருகிறார். வேதம் சொல்லுது, அவ வரும்போது கையில என்ன பண்றாங்க, அவள் ஒரு வெள்ளைக்கல் பரணியை கொண்டு வந்து, அப்படின்னா சென்ட் பாட்டில் கொண்டு வந்து உடைச்சு அவருடைய பாதத்திலே தன்னுடைய தலைமயிர்னால துடைக்கிறாங்களாம். அப்போ எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஆண்டவர் எல்லாரையும் பார்த்ததை விட அந்த சகோதரியை பார்த்து சொல்ல, இவள் என்னிடத்தில் நற்கிரியை செய்திருக்கிறாள். அப்படியே மெச்சுக்கிறார். சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் இவர் யாரு, யாரு இவங்க காலில் கை யார் வைக்கிறா தெரியுமா, இவ யாருன்னு இவளுக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு அத்தனை பேரையும் பாவியா அந்த சகோதரியை பார்க்கும்போது அது ரொம்ப காஸ்ட்லியானது, அது பல வருடத்தினுடைய உழைப்பு. ஆனா நான் செஞ்ச பாவத்திற்கு ஆண்டவரிடத்துல ஏதாவது ஒரு பரிகாரம் தேடணும், எனக்கு ஆண்டவருக்கு கொடுக்கறதுக்கு ஒன்றும் இல்லை, ஆனா ரொம்ப நாளா சேர்த்து வச்சிருந்த இந்த ஒரு பொருள் மட்டும் இருக்குன்னு சொல்லி அதை எடுத்து அவ்வளோ சீக்கிரமா யாரும் அதை உடைக்க மாட்டாங்க. ஆனா அதை உடைச்சு பாதத்துல ஊத்துன உடனே ஆண்டவர் சொல்றாரு, இவள் நற்கிரியை செய்திருக்கிறார். அப்ப ஆண்டவர் மெச்சிக்கிட்டாரா? அப்போ நம்முடைய வாழ்க்கையில அதுக்காக சொந்தக்காரங்களுக்காக பணத்தை அழிச்சிடாதீங்க. சிலர் இதை சொன்ன உடனே ரொம்ப இவங்களுக்கு ஐயோ ஆமா அப்படின்னு சொல்லி ஞாயிற்றுக்கிழமை தோறும் வீட்டுக்குள்ள ஒரு பெரிய சட்டியில 15 பேருக்கு சாப்பாடாக்கி 4 கிலோ கறியை கொட்டி அவ்வளோதான் சாப்பாடு கொடுத்து இருக்கிறதெல்லாம் சண்டை போட்டு அப்படியெல்லாம் இருக்க வேண்டாம். அது ரொம்ப ஓவரா எக்ஸ்ட்ரீமா அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அது ரொம்ப தவறு. அது ஆபத்துல கொண்டு போய்விடும், அது சண்டையில கொண்டு போய் நிற்கும். ஆனா அதே நேரத்துல என்ன பண்ணணும்னா, அனித்தியமான உலக பொருட்களால் நம்ம என்ன பண்ண போறோம்னா, எல்லாரும் சொல்லுங்க ஆமேன்னு சொல்லுங்க.